என்ன காலையிலேயே ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு டிக்டாக்காக கிளம்பிட்ட? இன்னைக்கு உனக்கு ஆஃப் தானே?
டியூட்டிக்கு தான் டெய்லி சாரி கட்டிட்டு இருக்கேன். ஏதோ ஃப்ரெண்ட்ஸோட அவுட்டிங் போகும்போது எனக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் பண்ணக்கூடாதா?
நீ ஏன் பாப்பா குருவி கூண்டுக்குள்ளே குண்டு வைக்கிற? உங்கள் அம்மாவுக்கு இங்கே சின்னதாக ஏதாவது பேசினா கூட கேட்டுரும். அவள் உடனே அங்கேருந்து கிடுகிடுன்னு இப்போ வந்துடுவா பாரேன்.
வாமா மின்னலு.
என்னங்க என்னவோ வைரம் அப்படி இப்படின்னு ஏதோ காதில் விழுது.
வயிறை பசிக்குது வயிறை பசிக்குது ஏதாவது கொண்டாடுவேன், அது உன் காதுலேயே விழாது. வயிறோன்னு கேட்டால் போதுமே, உடனே எங்கே இருந்தாலும் நங்குன்னு நின்றுவே. அழகுன்ற பேரில் இப்படி அசிங்கமாக அரையும் குறையுமா ஆடையை போட்டு அவங்கள ஒரு விதத்தில் அவமானப்படுத்துறீங்க. நீங்கள் இப்படி அரைகுறையாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் ரோட்டில் போகும்போது அவங்க பார்க்குற பார்வைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. குட் மார்னிங் குட்டிமா. ஏம்மா, நேற்று ராத்திரி ஏதோ உனக்கு ஒரு ஹோம்ஒர்க் இருக்குது, அதை எனக்கு செஞ்சு கொடுங்கப்பான்னு சொல்லி கேட்டிய. இன்றைக்கி எனக்கு லீவு தான். சரி வா, அப்படியே கையோட அந்த ஒர்க்கை இப்போ முடிச்சிடலாம்.
ஆமாப்பா, நீங்கள் தானே தமிழ் பேச்சு போட்டியெல்லாம் கலந்துக்க சொல்லி எனக்கு சொல்லியிருக்கீங்க. எங்கள் ஸ்கூலில் தமிழ் பேச்சு போட்டி வருதுப்பா. அதுக்கு ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. அதை பற்றி எப்படி தயார் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அதுக்கு நீங்கள் தான்ப்பா எனக்கு உதவி செய்யணும்.
தமிழ் நம் மூச்சு, தமிழ் நம் பேச்சுன்னு சொல்கிறேன். நானா தமிழுக்கு உனக்கு உதவி செய்ய மாட்டேன்? கண்டிப்பாக உதவி சொல்கிறேன் செல்லம். கொஞ்சம் இரு, அக்கா எங்கேயோ கிளம்புறாப்புல இருக்கு, அவளை என்னன்னு கேட்டு வந்துடுறேன்.
அப்பப்பா அங்கே பாருங்க, அக்கா காலையிலே எங்கேயோ கிளம்பிட்டா பாருங்க. அவள் ட்ரெஸ்ஸோ நடையும். ஐயோ, நான் சொன்னா என்ன திட்டுவா. நீங்களே பேசிக்கோங்க.
அம்மா அம்மா பெரியவளே பெரியவளே, ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம், ஹோல்ட் ஆன் ஹோல்ட் ஆன். என்ன காலையிலேயே ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு டிக்டாக்காக கிளம்பிட்ட? இன்றைக்கி உனக்கு ஆஃப் தானே, டியூட்டி கூட இல்லையே. போகும்போது எங்கே போகிறேன்னு கேட்கக்கூடாது. சரி, எங்கேருந்து திரும்பி வருவ?
டியூட்டிலாம் ஒன்றும் இல்லைப்பா, இன்னைக்கு லீவு தான். அதனால தான் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளில போகிறேன்.
மா சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத. நீ ஏர்போர்ட்டில் ஏர் ஹோஸ்டஸ் வேலை தான் செய்கிற, இல்லைன்னு சொல்ல. ஆனால் அங்கே கூட உனக்கு யூனிஃபார்ம் சாரி தானம்மா. ஆனால் நீ வெளியே போக மட்டும் ஏன் இப்படி அரையும் குறையுமா ட்ரெஸ் போட்டுன்னு போகிற? இதை கேட்கலாமா வேணாமான்னு எனக்கு ஒன்றுமே புரியல. சரி, தகப்பன்ற முறையில் கேட்டு தானே ஆகணும், அதான் கேட்டேன்.
என்னப்பா நீங்கள், எனக்கு இந்த சாரியை கட்டி கட்டி போர் அடிச்சு போச்சு. டியூட்டிக்கு தான் டெய்லி சாரி கட்டிட்டு இருக்கேன். ஏதோ ஃப்ரெண்ட்ஸோட அவுட்டிங் போகும்போது எனக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் பண்ணக்கூடாதா? இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறை? ஃப்ரெண்ட்ஸோட அவுட்டிங் போகும்போது கூட சாரி கட்டி இழுத்து போத்தி மூடிட்டு தான் போகணுமா? இந்த ட்ரெஸ் பாருங்க எவ்வளோ நல்லா இருக்கு. அப்பா சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, இதெல்லாம் பொம்பளைங்க விஷயம், இதுல ஏன் நீங்கள் தலையிடுறீங்க?
பொதுவாகவே உங்கள் அப்பா பொம்பளைங்க விஷயத்தெல்லாம் தலையிடுறவங்க கிடையாது. ஆனால் நீங்கள் பொண்ணுங்களாச்சே, உங்கள் விஷயத்தை நான் தலையிட்டு தான் ஆகணும். சரி சரி, காலையிலே ஆர்குமெண்ட் வேணாம், இது பேச ஆரம்பித்தா போயிட்டே இருக்கும். சரி, நீ காலையில் எங்கேயும் சந்தோஷமாக கிளம்பு, போயிட்டு பத்திரமாம்மா.
அப்பா, அக்கா சூப்பராக ட்ரெஸ் பண்ணியிருக்காள்ல. நானும் வளர்ந்த உடனே அவளை மாதிரி தான் ட்ரெஸ் பண்ண போகிறேன்.
வேணாம்மா வேணாம், நம்ம வீட்டுக்கு உங்கள் அக்கா மாதிரி ஒரு ஆள் போதும். நீ அவளை மாதிரி நாகரிகம் இந்த பேரில் உருவாக வேணாம். சரி சரி, இந்த பசங்க என்ன சொல்லி என்ன கேட்க போதுங்க. இந்த பசங்க நினச்சா எனக்கு ஒன்றும் புரிய மாட்டுது. சரி சரி, அது போட்டுமா. உனக்கு ஏதோ ப்ராஜெக்ட் இருக்கு நீ, அதுக்கு என்ன தலைப்பு அதை சொல்லு முதல்ல.
அப்பா, என்னோட பேச்சு போட்டிக்கு எங்கள் தமிழம்மா கொடுத்த தலைப்பு உடலுக்கு மரியாதையா இல்லை உடம்புக்கு மரியாதையா அப்படின்ற தலைப்பில் தான் நான் பேச போகிறேன். இது ரொம்ப புது தலைப்பாக இருக்குப்பா. இதை பற்றி என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல. அப்பா கிட்ட போய் கேட்டேன். அவங்க உங்கள் அப்பா தான் எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம், அவர்கிட்ட போய் கேட்டுக்கோன்ட்டாங்க.
என்னை ரொம்ப பேசாத பேசாதன்னுவா. நான் சும்மா இருந்தாலும் இந்த மாதிரி நான் பேச வைக்கிறதுக்கு என்னை எதையாவது தலைப்பு கொடுத்துருவா. சரி, இதுவும் நல்ல தலைப்பு தான், உனக்கு தேவையான தலைப்பு. இதுக்கான விளக்கத்தை நானே கொடுக்குறேன்.
அடடா, வர அவசரத்தில் காசாவியை வச்சுட்டே வந்துட்டேன். காலையில் இந்த அப்பா வேற கிளம்புற நேரத்தில் டென்ஷன் பண்ணிடுறாரு, அதுலேயே மறந்து போச்சு. காலிங் பெல் அடித்து இந்த குட்டி வாலை தூக்கி சாவியை கீழே போட சொல்லலாம். ஆனால் அது அருந்த வாள், தூக்கி கண்டபடி வீசி எறிஞ்சிடும். அப்புறம் அந்த சாவிக்கு நான் தான் செலவு பண்ணிகிட்ருக்கணும். அதை யோசிக்கும்போது நாமளே கொஞ்சம் படி ஏறி போய் சாவி எடுத்துகிட்டு வந்துடலாம். போனால் இந்த அப்பாவும் இந்த குட்டி பிசாசும் ஏதாவது பேசிட்டு தான் இருப்பாங்க. என்ன பேசுகிறாங்கன்னு கொஞ்சம் நின்று கேட்போம்.
என்ன தலைப்பு சொன்ன? உடலுக்கு மரியாதையா உடம்புக்கு மரியாதையா எது முக்கியம்? ரொம்ப அருமையான தலைப்புமா. இந்த காலத்து பொண்ணுங்களுக்கும் உன்னை போல் வருங்காலத்தில் பெரிய பொண்ணாக போகிறவங்களுக்கும் இந்த தலைப்பு ரொம்ப முக்கியமான தலைப்பு தான். உடலுக்கு மரியாதை அப்படின்னா எதுக்கு சொல்லுவாங்க? உடல்னா எதுக்கு சொல்லுவாங்கன்னா, ஒருத்தர் எவ்வளோ பெரிய படிச்சிருந்தாலும் எவ்வளோ பெரிய பணக்காரராக இருந்தாலும் அவர் செத்து போயிட்டாருன்னா இவர் வராருன்னு சொல்ல மாட்டாங்க. உடல் எப்போ வருது, இல்லை பாடி எப்போ வருதுன்னு தான் சொல்லுவாங்க. அதுதான் அந்த உடலுக்கு செய்கிற மரியாதைன்னு அர்த்தம். அந்த மரியாதை எப்படி கிடைக்கும்னா, அந்த மனுஷனோ மனுஷியோ அவங்க வாழ்ந்த காலத்தில் எப்படி வாழ்ந்தாங்க, அவங்க மற்றவங்களுக்கு எப்படி உதவியாக இருந்தாங்க அப்படின்றத பொறுத்து தான் அவங்க போகிற காலத்தில் அவங்களுக்கு அந்த மரியாதை கிடைக்கும். தனியாக 4 பேரோட போகிறத விட பின்னாடி எவ்வளோ கூட்டம் வருதோ அதுதான் அவங்க வாழ்ந்த வாழ்க்கைக்கு அவங்களுக்கு கிடைக்கிற மரியாதை. அப்போ தான் அதுக்குண்டான மரியாதை அந்த உடலுக்கு கிடைக்கும். ஆனால் உடம்புக்கு மரியாதைன்னா, இந்த இப்போ போனாலும் உங்கள் அக்கா அந்த மாதிரி முக்கால் உடம்பு வெளியே தெரிற மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டுக்காமல் அழகாக அடக்க உடக்கமாக புடவை கட்டிக்கிட்டு போனால் தான் அது வந்து உயிரோடு இருக்க நம்ம உடம்புக்கு நம்ம கொடுக்குற மரியாதைன்னு ஒரு அர்த்தம்.
என்னப்பா சொல்கிறீங்க? நீங்கள் சொல்கிறது எனக்கு ஒன்றுமே புரியலையே, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன்ப்பா.
அதில் தான் சூட்சமே இருக்குது. எல்லாத்தையும் புரியுற மாதிரி சொல்லிட்டேன்னா உனக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் கொடுக்க மாட்டாங்க. இப்படி புரியாமல் அதிமேதாவி மாதிரி பேசினா தான் ஓஹோ இந்த பாப்பா நல்லா பேசுது அப்படின்னு அதுக்கு முதல் பரிசு கொடுப்பாங்க. அதே நேரத்தில் மறைமுகமாக சொல்லிக் கொடுத்த என்னையும் பாராட்டுவாங்க. அதுக்கு தான் உனக்கு இப்படி சொன்னேன். ஆனால் உன் வயசுக்கு இது புரியாதுன்னு எனக்கு தெரியும். உனக்கு புரியுற மாதிரி விளக்கமாகவே சொல்கிறேன். என்ன படிக்கட்டில் யாரோ ஏறி வர சத்தம் கேட்குது. ஒரு வேளை பெரியவளாக தான் இருக்கும். அவளுக்கு சேர்த்த மாதிரி இந்த விஷயத்த சொல்லி அவளுக்கும் சுருக்கமாக சொல்லி புரிய வச்சிடணும்.
என்னப்பா நான் ஏதோ கேட்குறேன், நீங்கள் அங்கங்கேயே திரும்பி பார்த்துட்டு இருக்கீங்க.
அது ஒன்றும் இல்லை கண்ணு, உனக்கு தனியாக சொல்லணுமான்னு பார்த்தேன். சரி, இதுதான் சரியான நேரம். நான் சொல்கிறது யாருக்கெல்லாம் போய் சேரணுமோ அவங்களுக்கு கண்டிப்பாக போய் சேர்ந்துடும்.
சரி, நான் சொல்கிறத கொஞ்சம் கவனமாக கேளு பாப்பா. அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியும். இந்த உலகத்தில் ஆண்டவன் படைச்ச எல்லா பொருளுமே மதிப்பு மிக்கது தான். ஆனால் மக்களால் ரொம்ப மதிக்கக்கூடியதாகவும் போற்றக்கூடியதாக இருக்கக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் அது இந்த உலகத்தில் மறைக்கப்பட்டதாகவும் அதை வெளியே எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு பாடுபட வேண்டியதாக இருக்குது. நான் சொல்கிற இந்த கருத்தை நீ ஒத்துக்கிறியா பாப்பா?
ஏங்க ஏங்க நீங்கள் கமல் சார் ரசிகன்றது எனக்கு தெரியும், அந்த குழந்தைக்கு தெரியுமா? கல்யாணம் ஆன நாள்லேருந்து எனக்கு தான் புரியாமல் பேசிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த குழந்தைகிட்ட கூடமா? அங்கே பாருங்க பாருங்க, அந்த சோடா புட்டி கண்ணாடிக்குள்ளே எப்படி திரு திருன்னு முழிக்குது அந்த புள்ள. இத்தனை வருஷமா எனக்கு தான் புரியாமல் பேசிட்டீங்க, அந்த குழந்தைக்காவது கொஞ்சம் புரியுற மாதிரி பேசுங்களேங்க.
ஓய், நீ என்னடி அந்த சந்தடி சாக்கில் கலாய்க்கிற? அவளுக்கு கேட்டிருக்க கேள்வி அவ்வளோ டஃப்பாக இருக்குது. அந்த தலைப்புக்கு ஏற்ற மாதிரி தான் பதில் சொல்ல முடியும். அந்த குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி அதோ பார் வானம், வானம் நிறம் என்னன்னு கேட்டால் இதுங்க நீலன்னு சொல்லும். அதை விட்டுட்டு இன்டலெக்சுவல் கொஸ்டினாக கேட்டால் இன்டலெக்சுவலாக தான் பதில் சொல்லணும். அதுக்கு நான் என்ன பண்ணுறது?
என்னதான் தலைப்பு கஷ்டமாக இருந்தாலும் குழந்தைக்கு புரியுற மாதிரி கொஞ்சம் சிம்பிளாக சொல்லுங்க. என்னை போட்டு குழப்புற மாதிரி போட்டு அந்த குழந்தையும் குழப்பாதீங்க. நீங்கள் பேசினா எனக்கு தான் தூக்கம் வருது. அந்த குழந்தைய பாருங்க, சொக்கி சொக்கி விழுது. அப்புறம் இப்படியே இருந்தால் நாளைக்கு நான் தான் போய் டீச்சர்கிட்ட போய் நிற்கணும்.
சரி பாப்பா, உங்கள் அம்மா வேறு வக்காலத்துக்கு வந்துட்டா. ஏண்டி ஏண்டி 100 தடவை கூப்பிட்டா கூட காதே கேட்காது. இங்கே என் வாயிலேருந்து ஒரு சின்ன தூசி கீழே விழுந்தால் கூட அவள் காதில் நங்குன்னு விழும், டக்குன்னு ஓடியாந்துருவா. சரி சரி, உனக்கு சீக்கிரம் புரியுற மாதிரி சொல்கிறேன். பாப்பா, இந்த டிவி விளம்பரத்தெல்லாம் காட்டுறாங்களே வைரம் வைரம்னு, அந்த வைரம் எங்கேருந்து எடுக்கிறாங்கன்னு உனக்கு தெரியுமா?
அதான் டிவி விளம்பரத்தில் காட்டுறாங்கல்லப்பா, அப்போது டிவிக்குள்ளே தான் கிடைக்கும்.
ஐயோ ஐயோ, இல்லைம்மா, அது விற்கிறதுக்காக டிவியில் காட்டுறாங்க. உண்மையில் வைரம் பூமிக்கு ரொம்ப ஆழத்தில் ரொம்ப பாதுகாப்பான பத்திரமான இடத்துல இருக்கும். அது கீழே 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 தோண்டி போய் தான் அதை எடுப்பாங்க. அது ரொம்ப அரிதாக கிடைக்கிறதுனால அது விலையும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. புரியுதா?
ஓ அப்படியாப்பா? அப்போது ரொம்ப வசந்தவங்க தான் அந்த வைரம் போடுவாங்களாப்பா? நீங்கள் ஏன்பா அம்மாக்கு அந்த வைரம் வாங்கி போடல?
ஐயோ பாப்பா, நீ ஏன் பாப்பா குருவி கூண்டுக்குள்ளே குண்டு வைக்கிற? உங்கள் அம்மாவுக்கு இங்கே சின்னதாக ஏதாவது பேசினா கூட கேட்டுரும். அவள் உடனே அங்கேருந்து கிடுகிடுன்னு இப்போ வந்துடுவா பாரேன்.
என்னங்க என்னவோ வைரம் அப்படி இப்படின்னு ஏதோ காதில் விழுது.
வயிறை பசிக்குது வயிறை பசிக்குது ஏதாவது கொண்டாடுவேன், அது உன் காதுலேயே விழாது. வைரம்னு கேட்டால் போதுமே, உடனே எங்கே இருந்தாலும் நங்குன்னு நின்றுவே. வைரம் இல்லை ஒன்றும் இல்லை, குழந்தைக்கு பாடம் சொல்லிட்டு இருக்கேன், போய் உள்ளே போய் வேலையை பார். அது சரி பாப்பா, உங்கள் அம்மா கழுத்தில் ஒரு முத்து மாலை போட்டிருக்காள, அந்த முத்து எங்கேருந்து கிடைக்குதுன்னு உனக்கு தெரியுமா?
ஓ தெரியுமே, எங்கள் சயின்ஸ் மிஸ்ஸு நேற்று அதை பற்றி தான் பாடம் எடுத்தாங்க. கடல்ல ரொம்ப ஆழத்தில் சிப்பி இருக்குமாப்பா. அந்த சிப்பிக்குள்ள முத்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்குமா. அதை அவ்வளோ சீக்கிரம் யாரும் போய் எடுக்க முடியாதாம்ப்பா. இந்த மீனவங்கெல்லாம் அதுலேயும் ரொம்ப திறமையானவங்க. மூச்சு அடக்கிட்டு கடலோட ஆழத்துக்கு போய் தான் அந்த சிப்பியை எடுத்து முத்தெல்லாம் எடுப்பாங்களாம்ப்பா.
Very good. இப்படி தான் மிஸ்ஸுங்க சொல்லும்போது கவனமாக கேட்கணும். எங்கேயோ வாசலுக்கு வெளியே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கக்கூடாது. Good girl. சரி, நான் உன்னை இன்னொரு கேள்வி கேட்குறேன். உங்கள் அம்மா கழுத்தில் போட்டு தக்க தக்கன்னு மினின்னு இருக்காங்களே அந்த தங்கச்சங்கிலி, அது எங்கேருந்து கிடைக்குதுன்னு உனக்கு தெரியுமா பாப்பா?
ஓ தெரியுமே, சொக்கத்தங்கம் சொக்கத்தங்கம் ஜுவல்லரி, சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் ஜுவல்லரி. தங்கம் நகை கடையில் தானேப்பா கிடைக்கும்.
ஐயோ பாப்பா, உனக்கு நான் ஆன்சர் சொன்னால் உனக்கு நீ ஆன்சர் சொல்கிற, அடுத்ததுக்கு நான் தான் சொல்லணுமா? அது கடைசியாக ஃபினிஷ்டு ப்ராடக்ட்டு. உண்மையில் கோல்டு எங்கேருந்து கிடைக்குதுன்னு உனக்கு தெரியவே தெரியாதா?
ஐயோ அப்பா, நாம எல்லாரும் தானே கேஜிஎஃப் படம் மாஞ்சி மாஞ்சி போய் பார்த்தோம். அதுக்குள்ள மறந்து போச்சு அவங்களுக்கு. இந்த பூமிக்கடியில தங்க சுரங்கம் தோண்டுவாங்கப்பா. அதுல அடியில பாறைக்கு நடுவுல கொஞ்சம் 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 தங்கம் இருக்கும்பா. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சேகரிச்சு தான் தங்கம் எடுக்கிறாங்க. இது கூட தெரியாதா உங்களுக்கு?
வெரி குட் ராச்செல்லம். எங்கே நீ ஆன்சர் பண்ணுறியான்னு பார்த்தேன். நம்மளாம் தான் படம் உட்காந்து பார்த்தோமே. இப்படி தான் ஒரு விஷயத்தை பார்க்கும்போது அதில் இருக்கக்கூடிய விஷயத்த நம்ம மூளையில் ஏற்றி வச்சுக்கணும். Well done.
சரிப்பா, அது தெரிஞ்ச விஷயம் தானே. நீங்க சொல்ல வந்த விஷயத்த முதல்ல சொல்லுங்க.
அப்போது ஒரு பொருளை எடுக்கிறதுக்கு கஷ்டப்படுறதுனாலையும் கிடைக்கிறதுக்கு அரிதாக இருக்கிறதுனாலையும் அந்த பொருளுக்கு மதிப்பு அதிகமாக இருக்குதுன்றதை நீ ஒத்துக்கிறது தானே?
ஆமா, கண்டிப்பா ஒத்துக்கிறேன்.
அது போலதாம்மா ஆண் பெண் ரெண்டு பேருடைய உடலும். கடவுள் கொடுத்துருக்கிற இந்த உடல் ரொம்ப புனிதமானது. எப்படி வைரம், தங்கம், முத்து இதெல்லாம் ரொம்ப விலை மதிப்பானதோ அதை விட நீங்கள்லாம் ரொம்ப விலை மதிப்பானவங்க, புனிதமானவங்க. ஆம்பளை பசங்க ஒன்றா அப்படி இருப்பாங்க. ஆனால் பொம்பளை பிள்ளைங்களா பிறந்துட்டா நீங்கள் உங்கள் உடம்ப முழுசாக மறைச்சிக்கணும். ஆண்டவனுடைய படைப்பிலேயே ரொம்ப அதிசயமானது இந்த பெண் தாம்மா. கடவுள் படைத்த அற்புதமான ஒரு படைப்பு. அப்படி ஆண்டவன் கொடுத்த அற்புதமான பொக்கிஷமான இந்த உடலை பெண்கள் உயிராக மதித்து பாதுகாப்பாக மறைச்சி வச்சுக்கணும்.
கடவுள் கொடுத்த இந்த அழகுன்றது எல்லாரும் பார்த்து ரசிக்க தானேப்பா. அதை ஏன்பா நம்ம ஒளிச்சு மறைச்சு வச்சுக்கணும்?
நம்ம வீட்டில் நம்ம பெட்ரூம்குள்ளே யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக ஒரு லாக்கர் வாங்கி வச்சிருக்கேனே, அது எதுக்குன்னு உனக்கு தெரியுமில்ல?
ஏன்பா தெரியாது? அது கூடமா தெரியாது? நம்ம வீட்டில் இருக்க விலை மதிப்புள்ள பொருள்லாம் தங்கம், வைரம், வெள்ளி, பணம் அதெல்லாம் பாதுகாப்பா வைக்கிறதுக்கு தானேப்பா.
அப்படி நம்ம பத்திரமா வைக்காம அப்படி அப்படியே கண்ட மேனிக்கு போட்டு வச்சுட்டு அப்படியே அக்கடான்னு தூங்கிட்டேன்னா என்னடா கண்ணாகும்?
ஐயோ அப்பா, இது கூடமா தெரியாது உங்களுக்கு? எவனாவது திருடன் இல்லை பொறுக்கி பசங்க வீட்டுக்குள்ள வந்து எல்லாத்தையும் மொத்தமா திருடிட்டு போயிடுவாங்க. அப்புறம் நமக்கு ஒண்ணுமே இருக்காது.
புரிஞ்சிட்டியாடம்மா? இந்த பொன்னகை, வைரம், வெள்ளி எல்லாத்தையும் விட எங்கள் பொண்ணுங்களாகிய நீங்கள் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். பொக்கிஷமாக உங்களை நாங்கள் பாதுகாக்கணும். எப்படி லாக்கரு விலை மதிப்பான பொருள்களை பத்திரமா பார்த்துக்குதோ அது மாதிரி நீங்களே உங்களை ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துக்கணும்.
உங்களை பொக்கிஷமாக நினச்சி வளர்த்த உங்கள் அம்மா அப்பாவை துச்சமாக மதித்து அவங்களுக்கு அழகுன்ற பேரில் இப்படி அசிங்கமாக அரையும் குறையுமா ஆடையை போட்டு அவங்கள ஒரு விதத்தில் அவமானப்படுத்துறீங்க. குழந்தைங்க மேலே இருக்க பாசத்தினாலையும் எங்கே நீங்கள் கோச்சிப்பீங்களோன்னு நினச்சி அவங்க வெளியே சொல்ல முடியாமல் குமுறுறாங்க. உண்மையில் அவங்க மனசை நீங்கள் புரிஞ்சுக்கணும்டா. எப்பவுமே ஒன்று தெரிஞ்சுங்க, வீட்டில் அம்மா அப்பா அண்ணன் தம்பிங்க கூட பிறந்தவங்க பார்க்குற பார்வைக்கும் ரோட்டில் போகிறவங்க நீங்கள் இப்படி அரைக்குறையாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் ரோட்டில் போகும்போது அவங்க பார்க்குற பார்வைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். உண்மையிலே நம்ம வீட்டில் இருக்கவங்க கள்ளங்கபடம் இல்லாமல் பார்ப்பாங்க. ஆனால் ரோட்டில் போகிறவன் நாய் எப்படி கறி துண்டை பார்க்குமோ அந்த மாதிரி பார்ப்பாங்க. அந்த பார்வைக்கும் இந்த பார்வைகளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
என்னப்பா என்னென்னமோ சொல்றீங்க? எனக்கு கொஞ்சம் புரிஞ்ச மாதிரியும் இருக்கு, புரியாத மாதிரியும் இருக்கு.
ஆமாடா தங்கம், எப்போவுமே நல்லா பார்த்துருக்கியா? அம்மா கறி வாங்க போனான்னா அதை 4 பைக்குள்ளே பத்திரமா வச்சு ரோட்டில் வர நாய் எதுவும் கவிட்டு போயிடக்கூடாதுன்னு அதை வாசனை பிடிக்காமல் கடகடன்னு வாங்கின்னு வீட்டுக்குள்ளே வந்துடுவாள். அது மாதிரி தான் பொண்ணுங்களாகிய நீங்களும். நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியுதா பாப்பா?
புரியுதுப்பா. இது கூட புரியாத சின்ன குழந்தையா நானு?
நாங்கள் அழகாக இருக்கோம், எங்கள் அழகை வெளியே காட்டுறோன்னு நாகரிகன்ற போர்வையில் இப்படி அரையும் குறையுமா நீங்கள் ட்ரெஸ் பண்ணிவிட்டு ரோடுக்கு போகும்போது ரோட்டில் திரியிற நாய்ங்களுக்கு உங்களை அறியாமல் நீங்கள் எலும்பு துண்டு போகிறீங்க. அதுக்கு இடம் கொடுக்காதீங்கம்மா. நல்லா சுற்றி போத்திக்கிட்டு போகிற எந்த பொண்ணையும் யாரும் தப்பான பார்வை பார்க்கறதில்ல, அவங்கள சீன்றதில்லை. இப்படி அரைங்குறையுமாக போட்டு போகிறவங்கள தான் சீன்றாங்கன்றத நம்ம நிறைய நியூஸ் பேப்பரில் பார்க்குறோம். நீ ரொம்ப சின்ன பொண்ணு, ஆனால் வளர்ந்த அறிவு தெரிஞ்ச பொண்ணு. அதனால் உனக்கு இதுக்கு மேலே அப்பாவா உனக்கு அறிவுரை என்னால் சொல்லவே முடியாது. இந்த காலத்து பசங்கள்லாம் கற்பூரம் மாதிரி நெருப்பு கிட்ட போனாலே பக்குன்னு பற்றிப்பாங்க. அதனால் நான் சொல்ல வந்ததை நீ புரிஞ்சுப்பேன்னு நான் நினைக்கிறேன். இதை நீ புரிஞ்சு என்னம்மா பிரயோஜனம்? இதை கேட்டு புரிஞ்சிக்க வேண்டியங்க புரிஞ்சுக்கினாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
அப்பா, நான் கதவு பின்னால் ஒளிஞ்சிருக்கேன்னு தெரிஞ்சுக்கிட்டு தானே நீங்க தங்கச்சிக்கு அறிவுரை சொல்ற மாதிரி எனக்கு எல்லா விஷயத்தையும் சொன்னீங்க. எனக்கு அது புரியுதுப்பா. அதனால தான் நான் பின்வழியா போய் இந்த ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு வந்தேன்ப்பா. இந்த சினிமாலாம் காட்டுவாங்களே, சிகப்பு விளக்குலேருந்து டக்குன்னு பச்சை விளக்கு மாறினோடனே நல்லவங்களா மாறிடுவாங்களே, அந்த மாதிரிலாம் இல்லைப்பா. நீங்கள் சொன்ன ஒவ்வொரு அறிவுரையும் எனக்கு சம்மட்டியால் அடித்த மாதிரி தெளிவாக புரிஞ்சுதுப்பா. இந்த சமுதாயம் எந்த அளவுக்கு இந்த போதையிலையும் மற்ற கெட்ட பழக்கங்களையும் சீரழிஞ்சு போயிருக்குன்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்ப்பா. நாமளா ஏன்பா விலை கொடுத்த ஆபத்தை வாங்கணும்? அதனால நம்ம இதுல இருந்துலாம் தள்ளி இருந்தா நமக்கு நல்லது தானே, பாதுகாப்பு தானே. நீங்க அதை தானே சொன்னீங்க. தங்கச்சியே புரிஞ்சுக்கிட்டா நான் புரிஞ்சுக்க மாட்டேனாப்பா? நான் இப்போ கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன்ப்பா. அம்மாமா ஒரு நிமிஷம். ஃப்ரெண்டுங்களை பார்த்த உடனே நேரம் போகிறதே தெரியாம பேசிக்கிட்டே இருக்காத. கொஞ்சம் பொழுதோட வீட்டுக்கு வர பாருமா.
போட்டு போட்டு விடு. நம்ம பொண்ணு எப்படி போகிறாளோ அப்படியே திரும்பி வருவாள். ஒன்றும் கவலைப்படாத. ஏன்னா அவளுக்குள்ளேயே ஒரு மனமாற்றத்துக்கான ஆரம்பம் இருந்தது. அதை நம்ம லேசாக தூண்டி விட்டோம், அதை புரிஞ்சுக்கினான். இனிமேல் அவளுக்கு அறிவுரை சொல்ல தேவையில்லை. அவளாக நல்ல வழிக்கு வந்துடுவா.
சூப்பர்ப்பா, நீங்க ஒரே கல்லில் 2 மாங்காய் இல்ல 3 மாங்காய் அடிச்சிட்டீங்க.
ஏ வாலு, ரொம்ப பேசாத. நான் சொல்லிக் கொடுத்த தலைப்பை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி திருப்பி சொல்லிப்பாரு. அப்போ தான் நீ ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்க முடியும்.
கவலையே படாதீங்கப்பா, நான் தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்க போகிறேன். நீங்கள் வேணா பொறுத்திருந்து பாருங்க.